காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் இடத்துல புதிய ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்களா? காஷ்மீரில் பாதி விதவைகளாம். என்ன நிலைமை? பாதி விதவைகள். எதுக்கு? போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா உயிரோட இருக்கானா இல்லையா, வெளியே வருவானா மாட்டானா, பத்து ஆண்டா இருபது ஆண்டா முப்பது ஆண்டா எதுவுமே தெரியாது. மறுமணம் செய்யலாமா என்பது கூட தெரியாமல் திக்குமுக்காடி போய் அங்க பெண்கள் நிற்கிறார்கள். இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய ஒரு நிலைமையும் நம்ம பார்க்கிறோம். இதனையும் தாண்டி நம்முடைய வாழ்க்கையை நினைச்சு பாருங்களேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் நினைச்சு பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹ், எத்தனையோ பேருக்கு திருமணமாகாமல் இருந்து கொண்டிருக்கிறது, அல்லாஹ் தஆலா திருமணமாக்கி வைத்திருக்கிறான். எத்தனையோ பேருக்கு பிள்ளை இல்லை, அல்லாஹ் தஆலா பிள்ளையை கொடுத்திருக்கிறான். எத்தனையோ பேருக்கு ஒரு பிள்ளையை கொடுத்து ரெண்டாவது பிள்ளை இல்லை, ஒரு சில பேருக்கு மூன்று நான்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறான். எத்தனையோ பேருக்கு பள்ளிக்கூடம் போக முடியல, என்னுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேர் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க முடியாம என் புள்ள படிக்க மாட்டான்னு சிரமப்படுறாங்க, என் புள்ள படிக்குது அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேருடைய பிள்ளைகளுடைய உடல் நலம் சரியில்லை, என்னுடைய பிள்ளைக்கு உடல் நலம் இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். தோ ஜிஹெச்சுக்கு போங்களே, ஜிஹெச்சுக்கு போய் பாருங்க, பாய் சாப்பிட முடியல, பாய் என்னால என்னுடைய கழிவை என்னால செய்ய முடியல, மற்றவருடைய உதவியை தேடிக்கிட்டு இருக்கிற ஒரே கஷ்டமா இருக்கு. எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன், ஆனால் இப்பொழுது சூழல் இப்படி ஆயிடுச்சுன்னு கதறி அழக்கூடிய பெரியவர்களும் கதறி அழக்கூடிய ஒரு சில வயது குறைந்தவர்களும் இருக்கிறார்கள். சகோதரர்களே, நம்ம வாழ்க்கையை நினைச்சு பாருங்களேன், எப்பேற்பட்ட அருள் மலையில் நடந்துட்டு இருக்கிறோம். இதனால் அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுபடியும் ஒரு தடவை நினைவூட்டுறேன். இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத். நிச்சயமாக இந்த மனிதன் நன்றி கெட்டவனாகத்தான் இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நமக்கு பல்வேறு விதமான அருட்கொடைகளை வாரி வழங்கியிருக்கிறான். அதை என்ன ஆரம்பித்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அதை எண்ணி முடிக்க முடியாது என்பதை அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. எத்தனை பெரிய அருள் என்று சொன்னால், இந்த பூமிக்கு மேல் வாழக்கூடிய மக்களிலேயே அதிகமான அருள் பெறக்கூடிய மக்களாகவே நம்ம இருக்கிறோமோ என்ற ஒரு கேள்வி எழக்கூடிய அளவிற்கு நமக்கு அல்லாஹு தாலா அவ்வளவு அருள் மலைகளை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறான். அதில் எல்லளவும் சந்தேகமே கிடையாது என்பதற்கு நிறைய சான்றுகளை நம்மால் பார்க்க முடியும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஒரு சம்பவம் நடைபெறுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து பார்க்கும் பொழுது அங்கே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வெளியே வருகிறார்கள். எதற்காக வெளியே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், பசியினால் வெளியே வந்திருக்கிறோம், சாப்பாட்டுக்காக வெளியே வந்திருக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, உங்களை எது வெளியே கொண்டு வந்ததோ அதே விஷயத்திற்காகத்தான் நானும் வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு அன்சாரி சஹாபி உடைய வீட்டிற்கு விருந்து விருந்துக்காக போகிறாங்க.
அங்கே போகும் பொழுது அவர்கள் இல்லை, அந்த அன்சாரி சஹாபி இல்லை. அந்த இடத்தில் வரவேற்கப்பட்டு உட்கா உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த அன்சாரி சஹாபி வருகிறார்கள். வந்து விட்டுட்டு பேரிச்ச பழமும் ஒரு ஆட்டையும் அறுத்து உணவு உண்ணுகின்றார்கள். உண்டுவிட்ட பிறகு பசியினால் வெளியே வர்றாங்க. எல்லோரும் பசியின் காரணத்தினால் வெளியே வரக்கூடிய ஒரு சூழல். அந்த சூழலில் ஒரு இடத்துல விருந்துக்கு போகிறாங்க. அந்த விருந்தில் பேரித்தம்பழங்களும் ஆட்டை அறுத்து விருந்து வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, பசின்னு என்று சொன்னால் ஒரு சில ரிவாயத்தில் பார்க்கிறோம், ஒரு சில நாட்கள் கூட அடுப்புகள் எரியாமல் சென்றிருக்கிறது, பேரித்த பழம் மட்டுமே உணவாக நாம் உண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே ஒரு ஆட்டை அறுத்து சாப்பிட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வல்லதி நஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் எவனுடைய கைவசம் இருக்கிறதோ அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். இந்த ஒரு உணவிற்காக அல்லாஹ்விடத்தில் நாளை கேள்வி உண்டு என்று பதிவு செய்கிறார். ஒருவேளை உணவு, அதில் பேரித்தம்பழமும் ஒரு ஆட்டை அறுத்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழல். அந்த சூழ்நிலையில் இவ்வளவு சிரமப்பட்டு என்னடா நாலு நாள் மூணு நாள் சாப்பிடலை, இவ்வளவு நாட்கள் சாப்பிடலை, சாப்பிடாமல் ஒருவேளை உணவு அல்லாஹுடைய அருளால் கிடச்சிருச்சு. இந்த ஒரு வேளை உணவிற்கு கூட நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா கேள்வி கேட்பான் என்ற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்கலாம். பெரும்பான்மையான நேரங்களில் கூட இது நடந்ததை நம்மால் பார்க்க முடியும். ஒரு சில போர் களங்களுக்கு செல்லும் பொழுது கூட ஆட்டுடைய குழம்பை வைத்து அதை மட்டுமே சாப்பிட்ட ஒரு சில ரிவாயத்துகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ இதனை வைத்து நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்த்தால் பெரும்பான்மையான மனிதர்கள் பேசக்கூடிய நமக்கும் என்ன தோன்றும் என்று கேட்டால், அந்த காலகட்டத்தில் அப்படி வாழ்ந்திருக்கலாம், இப்போ யார் அப்படி இருக்கிறா, இப்போ என்ன மாதிரியான சூழல் இருக்குது, இப்போ யாருமே அப்படி இல்லையே என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளாக வரலாம் சகோதரர்களே. ஏனென்று கேட்டால் அது ஆயிரத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பாக அப்பொழுதெல்லாம் அவ்வளோ பெரிய வசதிகள் கிடையாது, அவ்வளோ பெரிய ஒரு வசதி வாய்ப்புகள் எல்லாம் யாருக்குமே கிடைக்காது, நினச்ச நேரத்தில் நினச்ச சாப்பாடெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்குமே கிடையாது. ஒரு சில நேரத்தில் நல்ல செல்வந்தராக இருப்பார், அவருக்கு கூட அந்த தற்சமயத்தில் சாப்பாடு கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் நமக்கு இப்போ அப்படி கிடையாது. ஆனால் நம்மிடையே வாழக்கூடிய இந்த தற்சமயத்தில் இந்த நொடியில் வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சில மக்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் இந்த நிலைமையை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அவர்கள் சிரமப்படுகிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் எழக்கூடிய ஒரு அளவுக்கு நம்மால் பார்க்க முடியும். இதனால தான் இவ்வளவு விஷயங்களும் கொடுக்கப்பட்டு இவ்வளவு அருள்களும் கொடுக்கப்பட்டு மூன்று வேளை உணவு என்பது இல்லாமல் நமக்கு தெரிந்தவரை இல்லை, அப்படியே இல்லை என்று சொன்னாலும் கடனை வாங்கியாவது நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்மிடையே இருந்து கொண்டிருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். கண்டிப்பாக இதில் யாரும் மாற்று கருத்தே தெரிவிக்க முடியாது. எத்துணை நபர்கள் இது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹு தாலா ஏதேனும் ஒரு பொருட்டால், ஏதேனும் ஒரு வழியால், சொந்தங்கள் மூலியமாக, நம்முடைய இருக்கக்கூடிய மக்களின் மூலியமாக, நண்பர்களின் மூலியமாக ஏதோ ஒரு கடனாவது கிடைத்து மூன்று வேளை உணவு உண்பவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு அருள்மழையில் நனைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்தால் கண்டிப்பாக எண்ணிய முடியாது. பலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் எவ்வளவு அருள்மழை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான், எவ்வளவு விஷயங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஒரு செகண்ட்ல இந்த மனுஷன் அல்லாஹுக்கு மாறு பேச்சை பேசிடுறானே. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொல்லி சொன்னா, நேற்றைய இரவு நடந்த சம்பவம் தான். சென்னை முழுவதும் கரண்ட் கட்டு. ஸ்டேட்டஸ்லேருந்து ஃபேஸ்புக்லேருந்து எல்லாருமே என்ன எல்லாம் இப்படி ஆயிடுச்சு, இவ்வளோ நாளாக இப்படி இருந் இருந்தது இல்லையே, எனக்கு தூக்கம் இல்லாமல் போயிடுச்சு, குழந்தைங்கள்லாம் தூங்காமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, நாளைக்கு எப்படி வேலைக்கு போவேன் என்று புலம்பக்கூடிய விஷயங்களை சாதாரணமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் அருமையான தூக்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தான், அல்ஹம்துலில்லாஹ். அதனையும் தாண்டி நேற்று முழுசா போயிருச்சான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அதிலையும் அல்லாஹ் தஆலா ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகு கொடுத்துட்டானே, அதற்கு பிறகு தூங்கி விட்டோம். ஆனால் பலஸ்தீனத்தில் நினைச்சு பாருங்க, கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து அவர்களுக்கு கரண்ட் கிடையாது, அவர்களுக்கு வீடு கிடையாது. ஆயிஷா என்ற ஒரு சகோதரி, இருபத்தி நாலு வயது மதிக்கத்தக்க ஒரு சகோதரி சொல்றாங்க, நானும் வீடு பங்களான அழகா அல்லாஹுடைய அருளால வாழ்ந்துகிட்டு இருந்தேன். எங்க கணவன் சம்பாதித்த காசை வைத்து நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். என் வீடு இது போல குண்டு மழை பொழிவித்து இல்லாம ஆயிருச்சு. என் குழந்தைகளை எடுத்து கிட்டத்தட்ட இந்த நொடி வரைக்கும் மூன்று இடத்திற்கு மேல் நான் இடம்பெயர்ந்து போயிட்டேன். என்னால சரியாக குளிக்க கூட முடியாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. எங்கப்பா போய் குளிப்பேன்? எந்த இடத்துல இது போல விஷயங்களை என்னால் செய்ய முடியும்? அவர்களுடைய கழிவறை எப்படி செட்டப் பண்றாங்கன்னு சொல்லி கேட்டா, ஒரு ஐந்து அடிக்கு ஐந்து அடி ஒரு ஸ்கொயரா ஒரு பள்ளத்தை இறக்கி அதுக்கு மேல டென்ட்டை போட்டுட்டு தான் ஒரு பத்து பதினஞ்சு குடும்பங்கள் அந்த கழிவறைகளை பயன்படாது. அதுவும் மண்ணுக்குள் மண்ணாக போகக்கூடிய ஒரு சூழல். நம்மளால முடியலை, என்னால டயர்டா இருக்குது, நான் எங்க போவேன், எங்க பாதுகாப்பா இருப்போம், இவ்வளவு நாள் ஒண்ணுக்கு ஒன்னா பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாளை காலையில சதையா பிஞ்சு பிஞ்சு போகக்கூடிய ஒரு உடலாக நான் பார்க்கக்கூடிய எத்தனையோ சொந்தங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. என் வயிற்றுல ஐந்து மாத குழந்தை இருந்துச்சு. எங்க அப்பாவுடைய வீட்டில ஒரு குண்டு மலை புளிவித்து என்னுடைய ரெண்டு சகோதரர்கள் மரணிச்சிட்டாங்க. அந்த ஷாக்கிலேயே என்னுடைய கரு கலைக்கப்பட்டுருச்சு. இது போல ஒரு சூழல்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம கரண்ட் இல்லையே நம்ம ஆளுங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். எப்பா அல்லாஹ் தஆலா இத்துணை நாட்கள் கொடுத்தானேப்பா, இத்துணை நாட்கள் அழகான நிம்மதியான ஒரு விஷயத்தை கொடுத்தானேப்பா, அழகான பாதுகாப்பான ஒரு நாட்டை கொடுத்தானே, அந்த நாடு கூட இல்லாமல் அந்த மக்கள் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே.
இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், நிச்சயமாக இந்த மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இந்த வாசகத்துக்கு துளியளவும் நாம மாறு செய்யலை, அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கிறோம். இவ்வளவு அழகான விஷயங்களை, இவ்வளவு அருள் மலைகளை, இவ்வளவு செல்வங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இருந்தாலும் அவனுடைய விஷயத்திற்கு மாறு செய்யக்கூடியவர்களாகத்தான் இந்த நொடி வரைக்கும் வாழ்ந்திருக்கிறோம். நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் படிப்பினை தானே. சரி, இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்படி ஒரு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊர் போறாங்கல்ல, முதல்ல நார்த் அடிச்சான், அப்புறமேட்டு நடுவில் அடிச்சான், இப்போ சதன்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஈஜிப்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காசா என்னும் பகுதியை மறுபடியும் அடிக்கிறான். ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் உடம் அது இடம் பெயர்றாங்க இல்லையா? சாதாரணமாக விட கிடையாதான். கூப்பிட்டு வச்சு பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அவர்களை கூப்பிட்டு வச்சு விசாரணை என்ற பெயர்ல அவர்களே சொல்கின்றார்கள். ஒரு சில பெண்மணிகள் சொல்றாங்க, யார் என்னை விசாரிக்கிறான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, கண்ணை மூடிடுறாங்க. கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு இடத்துல அவங்க கையெழுத்து வாங்குறாங்க, ஆடை அவிழ்க்க சொல்றாங்க, கண் கண்டமேனிக்கு விசாரணை நடத்துறாங்க. படுபாவிங்க. இது போல விஷயங்களை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சி அவன் கேட்கக்கூடிய கேள்வி, உடைய சொந்தங்கள்ல யாராவது ஹமாஸ்ல இருக்காங்களா, இது போல விஷயங்கள் இருக்கிறாங்களா என்று கேட்கறாங்க. எப்பா எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. எவ்வளவு சொன்னாலும் அவருடைய சித்திரவதை கேட்டுக்கிட்டே இருக்கு. பக்கத்துல ஆண்களுடைய பிரிசன், ஆண்களுடைய சிறை இருக்குது. அந்த சிறையில் அவர்களுடைய கதறக்கூடிய கதறல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. நான் இருந்த பத்து நிமிஷத்துல என்னை போல ஒத்த வயதுடைய பெண்கள் ஒரு ஆறு பேரை கொண்டு வந்து அவர்களையும் பலவந்தப்படுத்துறாங்க. இது போல விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இது எங்க முடியும், எப்ப முடியும்? எத்துணை மக்கள் இதை சார்ந்து வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை துளி அளவு ஒப்பிட்டு பாருங்கள் சகோதரர்களே. துளி அளவு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த பாதுகாப்பு சம்பந்தமான விஷயத்துல அல்லாஹு தஆலா குறை வச்சிருக்கிறானா? அல்லாஹு தஆலா எப்பேற்பட்ட அருளை நனைய வச்சுக்கிட்டு இருக்கிறான். எத்துணை நாடுகளில் எடுத்து பாருங்கள், எத்துணை நாடுகள் நம்மை அண்டை நாடுகளாக இருக்கட்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், முஸ்லிம்கள் என்ற காரணத்திற்காக தொடர்ச்சியாக அடிக்கப்படக்கூடிய காட்சி பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். நம்ம பிள்ளைகள் அழகாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். நல்ல ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். நல்லா படிக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ மக்கள் இது இல்லாமல் இருக்கிறாங்களே. எத்துணை தடவை இதை யோசிச்சு ரப்பே உனக்கே எல்லா புகழும் என்று நம்ம சொல்லி இருக்கிறோம். அதனையும் தாண்டி இந்த நன்றி என்பது, இந்த நன்றி உள்ள விஷயம் என்பது என்ன இஸ்லாமை பொறுத்தவரை? இதெல்லாம் சரிதான், எப்படி நன்றி செலுத்துவது என்பதை சிந்தித்து பார்த்தால் thanks சொல்லிட்டு போறதா? அது இஸ்லாமே கிடையாது. Thanks சொல்லிட்டு போறது இஸ்லாமா? கிடையாது. அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது என்பது அவனுடைய கடமைகளை சரிவர செய்வது. சகோதரர்களே, இவ்வளவு நாட்கள் நேற்று இரவு முழுவதும் அந்த கரண்ட் இல்லாம போய் காலையில பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல பார்க்குறோம், ஃபஜர் தொழுகையில வரக்கூடிய மக்களே குறைஞ்சிட்டான். ஏற்கனவே வரக்கூடிய மக்கள் கம்மி, அதுலையும் ஃபஜர் தொழுகையில பார்க்கும் வரக்கூடிய மக்களே குறைந்த காட்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. எத்துணை மக்கள் என்ன மாதிரியான சூழலெல்லாம் பார்த்திருக்கோம், யாருமே இது பார்க்காமல் இல்லை. இருந்தாலும் இது நூடாக கிடைக்கக்கூடிய அந்த படிப்பினை தான் நாம் தவற விடுகிறோம் சகோதரர்களே. ஒரு தந்தை மண்ணை போட்டு நோன்றாருங்க, மண்ணை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கார். கையில ஒரு சின்ன ஒரு கத்தி மாதிரி வச்சுக்கிட்டு மண்ணை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கிறார். கதறி அழுதுகிட்டு இருக்கிறார் காசாவில். என்னங்க ஆச்சு, என்ன பிரச்சனை, எதனால இப்படி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்டால், இந்த வீட்டில தான் நானும் இருந்தேன், என் வீட்டில தான் என் மனைவி மக்கள் எல்லாருமே இங்க தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். குண்டுமலை பொழுவிக்கப்பட்டு என் வீடு இழிஞ்சு விழுந்து அந்த நாலு குழந்தைகள் இருந்துச்சு எனக்கு. என் மனைவி இருந்தா, எனக்கு நாலு குழந்தைகள் இருந்தாங்க. நாலு குழந்தைகளும் எங்கேன்னு தெரியலன்னு சொல்லி மண்ணை நோண்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தந்தையுடைய சூழல் எப்பேற்பட்ட சூழல் நம்மளால நினைச்சாவது பார்க்க முடியுதா? என்ன மாதிரியான காட்சிகளை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு எப்பேற்பட்ட பாதுகாப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். காலையில எழுந்திருக்கும் பொழுது முழுசா என்னுடைய மனைவியையும் என்னுடைய பிள்ளையும் நான் பார்ப்பேனா என்ற சந்தேகமாவது நமக்கு எழுந்திருக்கிறதா? அவர்கள் அதை தான் சொல்றாங்க, இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு சதை சதையாக பிச்சு எடுக்கக்கூடிய ஒரு சூழலுடைய பிள்ளைகள் மாறிவிடுகிறார்கள். அல்லாஹுடைய அருளில் நனைந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. ஒவ்வொன்றும் ஒப்பிட்டு பார்த்தால் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத அருள்மழையில் நடந்து கொண்டிருக்கிறோம். யாருக்காவது இந்த ஆட்சி அதிகாரம் சம்பந்தமாக நம்ம பயத்தில் இருக்கிறோமா? சாப்பாடு ஊடாக நமக்கு பயத்தில் இருக்கிறோமா? இதனையும் தாண்டி இந்த பெண்கள் சொல்கின்றார்கள், இதனையும் தாண்டி ஒரு அகதிகள் முகாமில் ஒரு டென்ட் போட்டு நாங்கள் இருக்கிறோம். என்ன பண்றது, எங்க வேலைக்கு போறது, என்ன சாப்பிடுறது, என்ன தண்ணி, என்ன உணவு, என் பிள்ளைக்கு என்ன பாலை கொடுக்கறது, எதுவுமே தெரியாம நட்டு ரோட்டில் நின்றுகிட்டு இருக்கிறோம். எனக்கு ஒரு வழி இல்லையா என்றுதான் அவர்களுடைய கூப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம நினைச்சு பாருங்களேன், இது போல ஒரு சூழல் வந்திருக்கு, ஒரு தண்ணி வெள்ள வந்துருச்சு. அந்த நேரத்தில் பால் இல்லாம ஓடி அந்த பாலுக்காக ஒவ்வொருவரும் என் குழந்தை வீட்டில் பால் இல்லை, என் குழந்தைக்கு பால் இல்லை என்று சொல்லி எப்படி அடிச்சுக்கிட்டோம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் வெளில வந்து ஒரு மூன்று நான்கு நாட்கள், ஓராண்டு காலமாக இல்லை, நம்ம பார்த்தது ஓராண்டு காலமாக, காலம் காலமாக ஒவ்வொரு பகுதியிலேயும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. நம்ம சிந்தித்து பார்த்தால் அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் கிடையாது. இப்படி அருள் மழையில் நம்மை நனைத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுக்கு மாறு செய்பவன் எப்பேற்பட்ட விஷயமாக இருப்பான், எப்பேற்பட்ட ஒரு மனிதனாக இருப்பான். அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே பாவா, இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்திருக்கிறானே பாவா. இது ஒரு நாடை பத்தி நம்ம சொல்லலை, எத்தனையோ நாடுகளை எடுத்துக்கொண்டாலும் இது போல ஒரு சூழல் நடந்து கொடுக்க தான் இருக்குது, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சைனா உய்கர் முஸ்லீம் எடுத்துக்கலாம், காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் எடுத்துக்கலாம். புதிய ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்களா காஷ்மீரில், பாதி விதவைகளாம். என்ன நிலைமை, பாதி விதவைகள். எதுக்கு? போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா உயிரோட இருக்கானா இல்லையா, வெளியே வருவானா மாட்டானா, பத்து ஆண்டா இருபது ஆண்டா முப்பது ஆண்டா எதுவுமே தெரியாது. மறுப மறுமணம் செய்யலாமா என்பது கூட தெரியாமல் திக்குமுக்காடி போய் அங்கே பெண்கள் நிற்கிறார்கள். இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய ஒரு நிலைமையும் நம்ம பார்க்கிறோம். இதனையும் தாண்டி நம்முடைய வாழ்க்கையை நினைச்சு பாருங்களேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் நினைச்சு பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹ், எத்தனையோ பேருக்கு திருமணமாகாமல் இருந்து கொண்டிருக்கிறது, அல்லாஹ் தஆலா திருமணமாக்கி வைத்திருக்கிறான். எத்தனையோ பேருக்கு பிள்ளை இல்லை, அல்லாஹ் தஆலா பிள்ளையை கொடுத்திருக்கிறான். எத்தனையோ பேருக்கு ஒரு பிள்ளையை கொடுத்து ரெண்டாவது பிள்ளை இல்லை, ஒரு சில பேருக்கு மூன்று நான்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறான். எத்தனையோ பேருக்கு பள்ளிக்கூடம் போக முடியல, என்னுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேர் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க முடியாம என் புள்ள படிக்க மாட்டான்னு சிரமப்படுறாங்க, என் புள்ள படிக்குது அல்ஹம்துலில்லாஹ்.
எத்தனையோ பேருடைய பிள்ளைகளுடைய உடல் நலம் சரியில்லை. என்னுடைய பிள்ளைக்கு உடல் நலம் சரி இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேர் ஒழுக்கம் இல்லாமல் அதனாலேயே வாழ்க்கையே நொந்து போகக்கூடிய சூழல்ல பெற்றோரை பார்க்கிறோமே. என் புள்ள ஓடி போயிருச்சு, என் பிள்ளையுடைய ஒழுக்கம் சரியில்லை, அவன் தவறான விஷயத்தின் பக்கம் போயிடுறான். எத்துணை தந்தைமார்கள் தாய்மார்கள் புலம்புகிறார்கள். நமக்கு அந்த விஷயம் ஏற்படுத்தல அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேர் உடல் நலத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சிந்தித்து பாருங்களே. தோ ஜிஹெச்சுக்கு போங்களே, ஜிஹெச்சுக்கு போய் பாருங்க, பாய் சாப்பிட முடியல, பாய் என்னால என்னுடைய கழிவை என்னால செய்ய முடியல, மற்றவருடைய உதவியை தேடிக்கிட்டு இருக்கிற ஒரே கஷ்டமா இருக்கு. எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன், ஆனால் இப்பொழுது சூழல் இப்படி ஆயிடுச்சுன்னு கதறி அழக்கூடிய பெரியவர்களும் கதறி அழக்கூடிய ஒரு சில வயது குறைந்தவர்களும் இருக்கிறார்கள். சகோதரர்களே, நம்ம வாழ்க்கையை நினைச்சு பாருங்களேன், எப்பேற்பட்ட அருள் மழையில் நனைஞ்சிட்டு இருக்கிறோம். இதனால் அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுபடியும் ஒரு தடவை நினைவூட்டுறேன். இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத். நிச்சயமாக இந்த மனிதன் நன்றி கெட்டவனாகத்தான் இருக்கிறான். இத்தனை வாய்ப்பை கொடுத்திருக்கிறான், இத்தனை அருளை கொடுத்திருக்கிறான், சாப்பிட முடியல, என்னால தொட்டா உணர முடியல, கண்ணு சரியா தெரியல, இன்னும் எத்துணை கோளாறு, எத்துணை பிரச்சனைகள் உடல் உபாதைகளால் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா நடமாட வைத்திருக்கிறான் சகோதரர்களே. இதனையும் தாண்டி ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறான், நேர் வழியே கொடுத்திருக்கிறான். அதனையும் தாண்டி இல்லை, நான் நினைச்ச மாதிரி தான் நான் இருப்பேன், எத்துணை கடமைகள் இருந்தாலும் சரி, ஐவேளை தொழுகை இருந்தாலும் சரி, நோம்பு இருந்தாலும் சரி, ஜக்காத் இருந்தாலும் சரி, நான் அதெல்லாம் சரி வர நான் செய்ய மாட்டேன் என்று இருக்கக்கூடியவன் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத். நிச்சயமாக இந்த மனிதன் நன்றி கெட்டவனாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறான். இந்த பாடம் மிக முக்கிய ஒரு பாடம் சகோதரர்களே. எத்துணை நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், எத்துணை பேர் பொருளாதாரம் சார்ந்து எத்துணை பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். நிறைய மக்களை பார்க்கிறோம். பாய் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலை, பாய் என்னுடைய கணவனுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அவருக்கு ஹாஸ்பிட்டலில் போய் கட்டுறோம், திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, போய் செலவு பண்ணுறோம், மூணு லட்ச ரூபா போயிருச்சு பாய். என்ன மாதிரியான சூழலெல்லாம் சந்தித்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா எல்லா இடத்தில் இருந்தும் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறானே, நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர். யாரும் மாற்று கருத்து தெரிவிக்க முடியாது. நம்முடைய அதிகமான பிரச்சனை என்ன லிஸ்ட் போடுங்களேன். வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்த வீட்டுக்கு போக முடியல. இந்த பழைய வண்டி இருக்குது, புது வண்டியை மாற்றணும். இந்த பழைய செல்போன் இருக்குது, புது செல்போனாக போடணும். என் மனைவி ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கிற, அதை நான் வாங்கி கொடுக்கணும். இதுதானே அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். பாதுகாப்பு இல்லாமல், உணவே இல்லாமல், எங்கே போய் எங்கே விஷயத்தை செய்வது, ஒரு பிரைவசி என்ற வார்த்தையே அவருடைய வாழ்க்கையில் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே பலஸ்தீனத்தில். அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட விஷயங்களை கொடுத்து கொண்டிருக்கிறான். நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். யாரும் மறுக்க முடியாது. எப்பேற்பட்ட மனிதனாக இருக்கட்டும் மறுக்கவே முடியாது. எவ்வளவு சிரமப்படுறேன், மறுக்கவே முடியாது. கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய அருள் மழையில் நனைந்து கொண்டிருக்கிறோம். அவனுடைய கடமைகளை எப்படி நன்றி செலுத்துவது? நான் நன்றி கெட்டவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறான். ரப்பே, நான் நன்றி உள்ளே அடியானாக என்னை ஆக்குவாயாக துவா கேளுங்க. அதனால தான் தொழுகைக்கு பின்னால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. ரப்பே, என்னுடைய ரப்பே, உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் எனக்கு வாய்ப்பை தான் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு தந்தாங்களே. நன்றி செலுத்துவது என்பது thanks சொல்வது கிடையாது. அது மனிதர்களுக்கு மனிதர் சொல்லிக் கொள்வது ஜஸாக்கல்லா என்று சொல்லிக்கூடிய நம்ம சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் அல்லாஹுக்கு செலுத்தக்கூடிய நன்றி என்பது அவனுடைய கடமைகளை சரிவர செய்வது, அவன் எதை அனுமதித்தானோ அதை அப்படியே செய்வது, எதை தடுத்தானோ அதிலிருந்து விலகுவது, இதுதான் நன்றி. இது இல்லாமல் நான் என் இஷ்டத்துக்கு இருப்பேன், நான் என் இஷ்டத்துக்கு வாழ்வேன், என்ன மாதிரியான விஷயங்கள் ஆகட்டும் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். அவனுடைய கோப பார்வை சற்று விலகிவிட்டு நம் மீது இறங்கிவிட்டால் அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அதுபோல விஷயங்களும் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்களும் செய்து கொண்டிருக்கிறது. அதனையும் தாண்டி ஒரு நூலிழையில் தப்பித்துக் கொண்டே இருக்கிறோமே. எப்பேற்பட்ட நன்றியை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. நேற்று நடந்த விஷயத்தின் உட்பட்டு நம்ம சிந்தித்து பார்த்தாலே எத்துணை மக்கள் தம்முடைய வாயில் வரக்கூடிய வார்த்தையெல்லாம் கொட்டி தீர்க்கிறான். அரசாங்கத்தை திட்டுறதுலேருந்து எல்லாருமே திட்டிட்டு இருக்கிறாங்க. எப்பா தூக்கத்தை விட்டு ஒரு சில கூட்டம் அங்கே சகோதரர்கள், அந்த ஈபியில் வேலை செய்யக்கூடிய சகோதரர்கள் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தூக்கத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு, குழந்தைகளை விட்டு அவங்க அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நாம தூங்க வேண்டும் என்பதற்காக. இதனையும் தாண்டி எல்லாத்தையும் நினச்சி பாருங்க. இது அனைத்துமே இங்கே கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறது யாரு? அல்லாஹ் தஆலா மட்டும்தான். அவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் நிம்மதியாக தூங்குது, நிம்மதியாக ஸ்கூலுக்கு போயிருச்சு, நிம்மதியாக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, வீட்டில் சாப்பாடு சாப்பிட முடியுது. இந்த எந்த விஷயமும் இல்லாமல் அங்கே ஒரு கூட்டம் இஸ்லாமியர்கள் என்ற காரணத்திற்காக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹுக்கு அதிகம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். ரப்பே, இந்த வாய்ப்பை நீ யாருக்கும் கொடுக்காத, எனக்கு கொடுத்துருக்கிற என்று அல்லாஹ் இடத்துல மன்றாடி துவா கேளுங்க. அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்போம். அவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா சொன்ன வசனம் இதுதான். நிச்சயமாக இந்த மனிதன் இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டான். அல்லாஹ் இடத்துல இடத்துல அந்த இடத்துல பாவ மன்னிப்பு தேடுவோம். அல்லாஹ் இடத்துல நிறைய நன்றி செலுத்துவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுவதும் நின்று தொழுறாங்க. நன்றி செலுத்துவதுனா என்னன்னு சொல்லி தராங்க பாருங்க. Thanks அல்லாஹ்க்கு எப்படி சொல்றது? அல்லாஹ் அல்லாஹ் thanks அப்படின்னு சொல்றதா? இஸ்லாமில் அது கிடையாது. அல்லாஹ் இடத்துல எப்படி thanks சொல்றது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுவதும் நின்று வழங்குறாங்க. காலெல்லாம் வீங்கி போச்சு. நிறைய பேர் கேள்வி கூட பட்டிருப்பீங்க, எதுக்கு இப்படி தொழுறீங்க, உங்களுடைய முன்பின் பாவங்கள் தான் மன்னிக்கப்பட்டுருச்சே என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, என்னுடைய இறைவனுக்கு நான் நன்றி உள்ள ஒரு அடியானாக இருந்து விடக்கூடாதா என்று சொல்லி கேட்கிறான். அதிகமாக நன்றி செலுத்த ஆசைப்படுகின்றீர்களா? உங்களுடைய இபாதத்தை கூட்டுங்கள் இன்ஷா அல்லாஹ். சுன்னத்தான தொழுகைகள், சுன்னத்தான நோன்புகள், தஹஜுத் தொழுகை, லுஹா தொழுகை, அதுதான் அதிகமாக நன்றி செலுத்துபவர்களாக நம்மை மாற்றும் இன்ஷா அல்லாஹ். வல்ல இறைவன் இது போல விஷயங்களை உள்வாங்கி நாமும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, இவர்களெல்லாம் நன்றி செலுத்தக்கூடிய மக்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறானே, அந்த லிஸ்டில் நம் அனைவருடைய பெயர் வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் இடத்துல துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அந்த லிஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட ஒரு அருளை கொடுத்து கொண்டிருக்கிறான் என்பதை ஒவ்வொரு நாளும் நியூஸ் பேப்பர் படித்தாலே போதும், வரக்கூடிய செய்திகளை பார்த்தாலே போதும், அல்லாஹ் தஆலா நம்மை நல்ல நிலைமையில வச்சிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், இதை விட அதிகமாக இந்த உலகத்தில் நம்மால் வாழ்ந்துவிட முடியுமா என்ற அளவுக்குத்தான் வைத்திருக்கிறான். அதில் துளி அளவு மாற்று கருத்து கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நாமும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்துக்கு அதிகமாக இபாதத்து செய்யக்கூடியவர்களாக வல்ல இறைவன் நம்மை ஆக்க வேண்டும் என்று கூறியவனாக என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.